الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد ما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக என இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானுடைய முதல் நாளில் ஆஹ் பெண்கள் சம்பந்தமான அல் அர்பவுன நிசாஇயா, பெண்கள் சம்பந்தமான நாற்பது விஷயங்கள் என்கின்ற ஹதீஸ் தொகுப்பிலிருந்து முதல் செய்தியை நாம் விளக்கமாக பார்த்திருந்தோம். ஆஹ் இரண்டாவது நாளான இன்றைய தினம் அடுத்த ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ். நாம் போன செய்தியில் ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறுவது என்பதே முற்றிலும் முழுதாக தடை செய்யப்பட்டுள்ளது அது என்கின்ற செய்தியை தான் அந்த ஹதீஸ்ல இருந்து நாம் விளங்கி கொண்டது. இரண்டாவது இந்த ஹதீஸ்ல சொல்ல வருதுன்னா, பெண்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ப வெளியே செல்லலாம். இது அடுத்த தலைப்பு. முதல் ஹதீஸில் நம்ம பார்த்தது ஒரு பெண் வெளியே போகவே கூடாது, பள்ளிக்கு போவதாக இருந்தால் அவர்களுக்கு அனுமதி, அதுவுமே அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்கின்ற அளவிற்கு ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது என்கின்ற செய்தியை மார்க்கம் சொல்லுகிறது என்பதை நம்ம பார்த்தோம். இப்ப ரெண்டாவதா ஒரு பெண் தன்னுடைய தேவைக்கு ஏற்ப வெளியில செல்லலாம் என்ற தலைப்பு. சரிங்களா? இதுல அந்த தேவைனா என்ன என்பதெல்லாம் பார்க்கலாம். இப்ப ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், கது அதின அன் தஹ்ருஜ்ன ஃபி ஹாஜாத்திகுன்ன, அதாவது பெண்கள் அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ப வெளியில் செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ். சரிங்களா? இது புகாரில் வரக்கூடிய செய்தி. இப்போ ஒரு பெண் தன்னுடைய தேவை, தனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த தேவைக்கு ஏற்ப அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. சரிங்களா? இப்ப இந்த ஹதீஸ் எப்போ சொல்லப்பட்டது, அந்த தேவை என்ன, நேரடியாக இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய ஹாஜாத்தி குன்ன அவர்களுடைய தேவை அப்படிங்கிற வார்த்தை நேரடியாக இந்த ஹதீஸ்ல எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களில் ஒரு மனைவி ஆஹ் இரவுல தன்னுடைய தேவையை வெளியேற்ற நிவர்த்தி செய்வதற்காக இரவு நேரத்துல வெளியே போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க வெளியே போற, அவங்க முகத்தை மறைச்சிக்கிட்டு அவங்க முழுமையாக மக்க மறைத்த நிலையில போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, யாரு போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஆஹ் ஆயிஷா, அதாவது அல்லா அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள்ல ஒரு மனைவி போறாங்க அப்படிங்கிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு சொல்றாங்க, நீங்க தான் போறீங்கன்னு எனக்கு விளங்கிருச்சு, நீங்க தான் போறீங்கன்றது எனக்கு விளங்கிருச்சு. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இரவு நேரத்துல ஏன் வெளியே போறீங்க? உமர் ரலியல்லாஹுடைய சிந்தனை அங்க என்ன அப்படின்னா, பெண் தனியாக இரவு நேரத்துல நீங்க ஏன் வெளியே நிக்கிறீங்க? அதான் அது அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொண்டு போறாங்க செய்தியை. இந்த மாதிரி ஆஹ் வெளியே பெண்கள் போறாங்களே அல்லாஹ்வுடைய தூதரே என்ன செய்தி அப்படி கேட்கும் போதுதான் அவங்க எதுக்காக போயிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக போயிருக்காங்க. ஏன்னா அப்போ ஆஹ் அந்த சுய தேவையை நிறைவேற்றுவதற்கெல்லாம் தனியாக ஒதுக்குப்புறமாக ஒரு பகுதி இருக்கும். அங்கதான் பெரும்பாலும் அனைவரும் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்க. இப்ப வீட்டுல இருக்கிற மாதிரி ஆஹ் தனித்தனியா டாய்லெட்டு பாத்ரூம்லாம் கட்டப்பட்டு இருக்காது. தன்னுடைய தேவையை நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பகுதிக்கு போய் தான் அவங்க அந்த தேவையை நிறைவேற்றிட்டு வருவாங்க. சரிங்களா? அதற்காகத்தான் அவங்க அந்த நேரத்துல வெளியே போனது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை தான் சொல்றாங்க. அந்த மாதிரியான தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக ஒரு பெண் வெளியில் செல்வதற்கு அனுமதி உண்டு. இந்த ஹதீஸ்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன விளங்குதுன்னு புரியுதா? இங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு கம்ப்ளைண்ட் பண்ணது என்ன? எதற்காக ஒரு பெண் வெளியே வரணும் வீட்டை விட்டு? எதற்காக ஒரு பெண், அதுவும் ஒரு ஆணுடைய துணை இல்லாம எதற்காக வீட்டை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேள்வியே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போகுது. அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன, கொஞ்ச நேரம் வெளியே வந்தா என்ன அப்படின்லாம் சொல்லல. இந்த தேவைக்காக அவர்கள் வெளியில் வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் இங்க தேவை என்று நேரடியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தேவை, இந்த தன்னுடைய இயற்கை உபாதைகளை நிறைவேற்றுவதற்கு அந்த பெண் வெளியே போகலாம். இப்ப இந்த தேவைக்காக ஒரு பெண் வெளியே போக வேண்டிய தேவை இருக்கா? இல்ல. இப்ப இந்த தேவைக்காக ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய தேவை ஒரு பெண்ணுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. சரிங்களா? அப்ப இந்த ஹதீஸ் வேற எதையெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, இந்த தேவையை தாண்டி வேற எந்த தேவைகளை எல்லாம் குறிக்கும் அப்படின்னா, மிக அத்தியாவசியமான தேவைகள். ஒரு பெண்ணாக அவர்களுக்கு மிக அத்தியாவசியமா இந்த விஷயத்துக்கு நான் என் வீட்டை விட்டு கட்டாயமா நான் வெளியே போய்தான் ஆகணும் என்ற ஒரு நிலை வரும் தெரியுமா? அந்த மாதிரி நிலைகளுக்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகலாம். அம்மா அப்பாவை பார்க்க போறேன், அம்மா பாப்பாவை பார்க்க போறேன், சரிங்களா? அல்லது ஏதாவது ஆஹ் தெரிஞ்சவங்க மௌத்தாயிட்டாங்க, ஜனாசா, அவங்கள அந்த வீட்டுக்கு அவங்கள பார்க்கறதுக்காக நான் போறேன், சரிங்களா? அல்லது வேற ஏதாவது இந்த மாதிரி மிக முக்கியமான தேவைகள் நான் போய் தான் ஆகணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேவைகளுக்கு ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு அனுமதி உண்டே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே வருவது, இதெல்லாமே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், பெண்களை மார்க்கம் எந்த இடத்தில் வைத்து பேசுகிறது, பெண்களுக்கு மார்க்கம் எந்த அளவிற்கு ஆஹ் அவர்களுக்கு ஒழுக்கப்படுத்தி அவர்களை எந்த அளவிற்கு வரையறைப்படுத்தி மார்க்கம் பேசுது என்பதையெல்லாம் நல்லா நீங்க இந்த ஹதீஸ்களை சிந்திக்கும் போது புரிஞ்சுக்கலாம். என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு தேவை, அதுக்கு நான் போய் தான் ஆகணும், நான் அந்த இடத்துல இருந்துதான் ஆகணும், அதுக்காக நான் வெளியேறிதான் ஆகணும் என்கின்ற ஒரு தேவை வரும்போது ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு மார்க்கம் அவளை அனுமதிக்கிறதே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கு, அதிகப்படியான விஷயங்களுக்கு, சரிங்களா, சும்மா வேற வேற விஷயங்களுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு பெண் வெளியில் செல்வது என்பது அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம்.
ஒரு பெண் என்பது அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம் என்பதையும் இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம புரிய முடியுது. சரிங்களா? அதே மாதிரி மூன்றாவது ஹதீஸாக, ஏன் பெண்கள் வெளியே செல்வதற்கு தடை? தேவைக்கு மட்டும் நீங்க போங்க, ஒரு அத்தியாவசிய தேவை உங்களுக்கு வருதா அதுக்கு மட்டும் நீங்க போங்க, மத்த மத்த விஷயங்களுக்கு நீங்கள் போக வேண்டாம் என்று மார்க்கம் ஏன் தடை செய்யுது, எதற்காக உங்களுக்கு ஆஹ் அவ்வளோ வரையறுத்து சொல்லுது அப்படின்னா, அடுத்து மூன்றாவது செய்தி பாருங்க, தலைப்பு பெண்கள் வெளியே செல்வதால் உண்டாகும் குழப்பங்கள். ஒரு பெண் வெளியே வந்தா என்னென்ன பிரச்சனைகள் சமுதாயத்தில் நடக்குது, என்ன மாதிரியான குழப்பங்கள் அவளால் ஏற்படுது, அவ ஏற்படுத்த மாட்டா, அவ புரிஞ்சுக்கணும். பெண்கள் வெளியே வருவதற்கு தடை அப்படின்னா பெண்கள் வெளியே வந்தாங்கன்னா ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படி இல்ல, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அவங்க வெளியே வந்தாலும் சரி அவங்க பாட்டு போற இடத்துக்கு போவாங்க, அவங்க என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க, செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. அதால அவங்களுக்கு அவங்க நேரடியாக சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்ய போறதில்லை. அவர்கள் வெளியே வருவதாலேயே ஏகப்பட்ட தவறுகளும் பாவங்களும் நடக்கும் என்பதை ஹதீஸ் நம்மளுக்கு தெளிவுபடுத்துவதா பார்க்கலாம். இந்த ஹதீஸ் பாருங்க, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதியில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னல் மர்அத அவுரத்துன், ஒரு பெண் என்பவளே அவுரத். அவுரத்னா மறைக்கப்பட வேண்டிய விஷயம் என்று அர்த்தம். அவுரத் என்றால் ஒரு பெண் என்பவளே முற்று முழுதாக ஆண்களை விட்டும் மறைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவள் முற்று முழுதாக ஆண்களை விட்டு மறைக்கப்பட்டு தான் இருக்கணும், தனியா தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். அவளுக்கென்று அனுமதிக்கப்பட்ட ஆண்கள் யார் அப்படின்னா கணவன், சரிங்களா, வாப்பா, வாப்பாவுடைய வாப்பா, பிள்ளை, பிள்ளையுடைய பிள்ளை, அதே மாதிரி வாப்பா உடன் பிறந்தவர்கள், சின்னாப்பா பெரியாப்பா, உம்மா கூட பிறந்தவங்க, ஆஹ் மாமா, தன் அவளோடு உடன் பிறந்த சகோதரர்கள், உடன் பிறந்த அவளுடைய வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் பிறந்த அந்த சகோதரர்கள், காக்காவோ தம்பியோ, இந்த ஆண்களை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் சலாம் சொல்வதற்கும் மட்டும்தான் பெண்களுக்கு அனுமதி உண்டு ஆண்கள்ல. அதே மாதிரிதான் ஒரு ஆணுக்கும், ஆண்கள்லையும் இந்த அப்படியே ஆப்போசிட்ல வச்சோம்னா இந்த பெண்களை மட்டும்தான் பார்ப்பதற்கு, பேசுவதற்கு, சலாம் சொல்வதற்கும் அனுமதி உண்டு. மற்ற பெண்களை எல்லாம் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் எந்த அனுமதியும் கிடையாது. சரிங்களா? இப்ப அதான் சொல்லப்படுது, இன்னல் மர்அத அவுரத்து, ஒரு பெண் என்பவளே அவுரத். ஃபைதா ஹரஜத், அவர் வீட்டை விட்டு வெளியேறினாள். ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறினா இஸ்தஷ்ரஃபஹ ஷைத்தான், ஷைத்தான் அவளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். ஹதீஸ் அது அந்த செய்தி, அந்த வார்த்தை என்னன்னா இப்படி பாக்குறது. ஒரு விஷயத்த ஷார்ப்பா ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும்னா இந்த இப்படி இந்த முறையை பயன்படுத்துவோம்ல, தூரமா இருக்கிறத பாக்குறதுக்கு யார் வரா அப்படின்னு. அந்த மாதிரி ஷைத்தான் இப்படி நீங்க வெளியே வரும்போது உங்களை பாக்குறான். நீங்க வெளியே வரும்போது உங்களை ஷைத்தான் இப்படி பாக்குறான். காரணம் என்ன? அவன் பாக்குறதுக்கான நோக்கம் என்ன? உங்களை ஏதாவது தீங்கு செஞ்சிருந்தா உங்களுக்கு? இல்ல, உங்களை வச்சு அதுக்கடுத்து வெளியே இருக்கக்கூடிய எந்தெந்த ஆணை நாசமாக்கலாம்.
நீங்க வெளி வீட்டை விட்டு வெளியே வர்றீங்களா இல்லையா, உங்களை பயன்படுத்தி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆக்க போறதில்லை. உங்களை இப்படி பார்க்கறதின் மூலமாக உங்களுக்கு எதுவும் தீங்கு செஞ்சிட போறானா, உங்கள் மார்க்க ரீதியா உங்களை ஏதாவது பலகீனப்படுத்திட போறானா, எதுவும் இல்லை. நீங்க வந்தீங்கன்னா உங்க வேலையை முடிச்சுட்டு நீங்க வெளி உள்ள போயிருவீங்க, உங்க வேலையை முடிஞ்சு. உங்களை வச்சு ஷைத்தான் இப்படி பார்த்து எந்தெந்த ஆணை எந்தெந்த முறையில அந்த ஆணை இவன் இந்த இடத்துல இப்படி வெளியே வர்றாளா, இந்த ஆணை அவனுக்கு ஏதாவது சிந்தனையை போட்டு இங்க வெளியே கொண்டு வர வச்சு ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு, அல்லது அவனை இவளை பார்க்க வச்சு அவன் உள்ளத்துல அடுத்து ஏதாவது ஏ அந்த பொண்ணு உன்னை பார்த்துச்சு, போகும்போது உன்னை பார்த்துட்டு தான் போச்சு, ஏதாவது ஒண்ணு, இது நான் சொல்றது ஒண்ணு, இந்த மாதிரி ஆயிரம் சிந்தனைகளை அவனுடைய உள்ளத்துல கொண்டு போய் சேர்ப்பான் ஷைத்தான். அவனுடைய உள்ளத்தில் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான, இப்ப ஒருத்தான் இல்ல, அந்த தெருவுல எவனெல்லாம் அந்த பெண் கடந்து போறாளோ எல்லார் உள்ளத்திலையும், ஒரு ஆலிம்சா அந்த சைடு போனாலும் சரி, அவளுடைய உள்ளத்திலையும் இந்த பெண்ணை வைத்து ஒரு சிந்தனையை ஏற்படுத்துவான். ஏதாவது பண்ண முடியுமா? ஏன்? இவங்க தான் முழு ஃபித்னா ஆணுக்கு, நீங்கள் தான் ஆணுக்கு முழு ஃபித்னா. மத்த மத்த பாவங்களில் ஒரு ஆணை அவன் வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்வதை விட, அதில் அவன் வெற்றி காண்பதை விட, இந்த விஷயத்துல அவனால ஈஸியா வெற்றி அடைய முடியும். அதனால இந்த ஒரு ஆயுதத்தை நீ உங்களை ஒரு ஆயுதமா எடுக்கிறானா இல்லையா, அந்த ஒரு ஆயுதத்தில் அவனுக்கான வெற்றி சதவிகிதம் கூட. அதனால எந்தெந்த ஆணெல்லாம் வழியில பாக்குறானோ எல்லாரையும் அவன் ட்ரை பண்ணுவான். என்ன பண்ணுவான், எந்த மாதிரி சிந்தனைகளை உங்களை விட்டுருவான், நீங்க பாட்டு போயிருவீங்க. உங்களுக்கு ஒரு ஆண் ஃபித்னாவாக மாற போறது கிடையாது, நீங்க பாட்டு போயிருவீங்க. அல்லது உங்களுக்கு ஒரு சிந்தனையை ஏற்படுத்தலாம், தேவையில்லாத ஒரு சிந்தனை, அங்க பாரு, அங்க எவ்வளவு பின்னாடி வர்ற மாதிரி இருக்கு, அவனை பாக்குற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையான சிந்தனைகளை உங்களை ஏற்படுத்தலாம். பட் அது உங்கள்ட்ட பெரிய அளவுல தாக்கம் செலுத்தாது, நீங்க அதை ஈஸியா கடந்து வந்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அவர்கள் ஃபித்னா கிடையாது, கடந்து வந்துருவீங்க. ஒரு ஆணுக்கு அப்படி அல்ல, ஒரு ஆணுக்கு அப்படி அல்ல. அவனுடைய சிந்தனையில யோசனையில இப்படி ஒரு சிந்தனையை போட்டு ஒரு தடவை நடந்து ரெண்டு தடவை நடந்து அவன் அதை பெருசா நினைச்சுக்கிட்டு, அல்லது அவனை வேற வேற சிந்தனைகள்ல கொண்டு போய் அவனுடைய பார்வையை தவறாக மாத்தி சிந்தனையை தவறாக மாத்தி இப்படியே என்னென்ன பண்ண முடியும், கடைசியில உச்சகட்டமாக இது ஆரம்பம் ஒரு புள்ளியாக ஆரம்பிச்சாலும் கடைசியில விபச்சாரத்துல வந்து நிற்கும். அது கடைசியில இந்த பெண்ணோட சேர்த்துன்னு நான் சொல்லல, ஏதோ ஒரு அடிப்படையில அவனை நாசமாக்குறதுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த இடத்துல அவன் கொண்டு வந்து நிறுத்துவான் சைத்தான். இதுக்கு ஆரம்பமான புள்ளி எங்க? ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறுது. அதனாலதான் மார்க்கம் சொல்லுது, மிக முக்கியமான தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க. இப்ப இப்படியே நம்ம ஊரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப நான் சொன்ன செய்திகள், இப்ப ஒரு மூணு செய்தி நம்ம படிச்சிருக்கோம். இதை வச்சு நம்ம ஊர்ல ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வர்றது, அவள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய அந்த முறை, இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நீங்க யோசிச்சு பாருங்க. மணமேட்டுக்கு போறது, சரிங்களா? அதே மாதிரி மத்த மத்த ஸ்கூல் ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷன், இப்பயுமே இந்த இந்த ஸ்கூல்லலாம் வார வாரம் மாசம் மாசம் எல்லா ஸ்கூல்லையும் தான் இப்ப ஏதோ நடத்துறாங்க, சரிங்களா? நிறைய பொம்பளைங்க கூட்டம் அந்த இடத்துல கூடுது.
பெண்கள் கூட்டம் கூடுது அப்படின்னா நீங்க மட்டும் வந்துட்டு நீங்க மட்டும் போறீங்களா, எந்த ஆணுக்கும் தொடர்பு இல்லாம இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. அது பெண்களுக்கான ஒரு சபையாக இருந்தாலும் வரும்போது போகும்போது அது எங்க நடக்குதோ அதுக்கு வெளியே ஃபுல்லா நிக்கிறது யாருன்னு பாருங்க. ஒரு பெரிய கூட்டம் ஆண்கள் ஷைத்தான் தடத்தி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. வா, பெண்கள் எல்லாம் இங்க நிக்கிறாங்க, உனக்கு வேற வேற இடத்துல என்ன வேலை, உன் ஃப்ரெண்டோட என்ன வேலை, உன் வீட்டுல என்ன வேலை, வீட்டு வேலை என்ன என்ன பார்க்க வேண்டியிருக்கு, உமா சொல்றது என்ன கேட்க வேண்டியிருக்கு, தொழுகு கிடக்குது, மத்த விஷயம் இங்க வா அப்படின்னு திரட்டி கொண்டு வந்து காரணம் என்ன? காரணம் என்ன? நீங்க அந்த இடத்துல ஒன்று கூடியது, நீங்க அந்த இடத்துல ஒன்று கூடியது. அந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு அப்படியே ஷைத்தான் திரட்டி கொண்டு வந்து நிறுத்துவான். அதுல இந்த பெண்ணிடத்திலும் ஷைத்தானைய சிந்தனை ஷைத்தான் போட்டான்னு வைங்களேன், அது வெடிக்கும். அது பெண் அவளுக்கு அவள் இயற்கையில அந்த ஃபித்ராவிலேயே இருக்கான்னு வைங்களேன், ஒரு ஆணை ஒரு ஆண் அந்த பெண்ணை கவர மாட்டா, அவ வந்து இயற்கையில வந்துட்டு தேவையை முடிச்சு போயிடுவா. இவளுக்கும் ஷைத்தானிய சிந்தனை ஏற்பட்டுருந்துச்சுன்னு வைங்களேன், இவளுடைய பார்வையும் அந்த ஆண் மேல விழுந்துச்சுன்னு வைங்களேன், வெடிச்சிரும் ரெண்டு சேர்ந்து. சமுதாயம் நாசமா போய் கேவலப்பட்டு நிற்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த இடத்துல நடக்கும். காரணம் என்ன? இந்த பெண் வெளியே வந்தது. இந்த நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மணமேட்டுக்கு போறது எந்த அளவிற்கு மோசமான நிலையில பெண்கள் அந்த மணமேட்டுக்கு வருவாங்க, ஆண்களுடைய வரப்பு இருக்கா. இந்த ஹதீஸையும் ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறலாம் தன்னுடைய தேவையை நிறைவேற்றி செய்வதற்காக. ஒரு பெண் பள்ளிக்கு போவதாக இருந்தால் நீங்கள் அவங்களை தடை செய்ய வேணாம். ஆனாலும் தொழுவையாக இருந்தாலும் பள்ளியில் இருப்பதை விட வீட்டில் இருப்பது பெண்ணுக்கு சிறந்தது என்று மார்க்கம் சொல்லி நமக்கு கட்டளை இட்டிருக்க, ஆணும் பெண்ணும் கலந்து உரசிக்கிட்டு போகக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் ஒன்று கூடுறா அப்படின்னா அவளுடைய நிலை என்ன? இது குறித்து நீங்கள் நாளை மறுமையில விசாரிக்கப்பட மாட்டீர்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீ உங்களை இப்ப ஒரு ஆணை நீங்க தடுக்க முடியாது. அவனை நீங்க அங்க வர வேணாம், நாங்க போறோம், அவனை வர வேணாம்னு சொல்லுங்க. நீங்க தான் போகக்கூடாது. உங்களை நீங்கள தான் உங்களுடைய ஒழுக்கத்தை இந்த பெண் வீட்டை விட்டு வெளியேறதுக்கு தானே இது அவளுடைய ஃபித்ரா. அது ஒரு பெண்ணுக்கு இயற்கையிலேயே அவ சின்ன குழந்தையா இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியே போறது, ஆஹ் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடுறது, ஆஹ் சொந்தக்காரங்க வீட்டுக்கு அப்படியே போயிட்டு வர்றது, இதெல்லாம் இருக்கும். எப்ப அவ அந்த அந்த வயதுடைய அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்களோ, அவங்க வயதை அடைஞ்சு அந்த பெரிய பெண் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்களோ, அப்ப ஃபித்ராவுல அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய விஷயம் என்னன்னா வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. வீட்டை விட்டு வீட்டு வாசலுக்கு வராத நிலை அந்த பெண்ணிடத்துல ஏற்படும். அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண் இருக்கிறதே தெரியாது. அப்படி ஒரு காலம் எல்லாம் இருந்தது. இப்பயும் ஒரு சில பெண்கள் உண்டு, நான் பார்க்கவும் உண்டு. ஒரு சில பெண்கள் அந்த வீட்டுல ஒரு பொம்பளை புள்ள இருக்காளா, சின்ன புள்ள ஒண்ணு இருந்துச்சே காணாம, ஆமா அந்த புள்ள வயசுக்கு வந்துருச்சு, எத்தனை ஒரு நாள் நம்ம ஒரு மூணு நாலு வருஷமா ஆளை பார்க்கவே முடியாது. அந்த அளவிற்கு இப்பயும் பெரியவங்களையும் உண்டு. முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கக்கூடிய பெரியவங்களையும் உண்டு. இப்படி இருக்கக்கூடியவங்க அவங்களெல்லாம் வெளியே பார்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு தேவைக்கு வெளியே வந்துட்டு போவாங்க. அப்ப அவ்வளவு ஒழுக்கமா வந்துட்டு போவாங்க. இப்படி பெண்கள் இப்பயும் ஒண்ணு ரெண்டு உண்டு. அந்த ஃபித்ரா அவங்கள்ட்ட ஃபாலோ பண்ண காப்பாற்றப்படுது. இந்த இயற்கை இருக்குதானே இந்த பெண்கள்கிட்ட காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனா அதை தாண்டி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த மணமேடு ஒண்ணு, சரிங்களா, கல்யாணத்துக்கு சொல்லி போறது, இதெல்லாம் என்ன சொல்றது, எந்த இடத்துல அந்த சமுதாயம் பெண்களை கொண்டு போய் வச்சிருக்கு, இந்த ஊர் பழக்கம் என்ன செஞ்சிருக்குங்கிறத மார்க்கத்துடைய அந்த வரம்புக்குள்ள நின்று யோசிச்சு பார்த்தோம்னு வைங்களேன், என்ன சொல்றதுன்னே விளங்காது. ஒரு ஒரு ஹிஜாபு கூட இருக்காது. ஹிஜாப் இல்லாம ஒரு பெண் வெளியே வருவதை மார்க்கம் மிக கேவலமான முறையில வர்ணிக்குது அவளுக்கு. அதே மாதிரி நறுமணம் பூசிக்கொண்டு எப்படி எப்படிலாம் அழகுபடுத்த முடியுமோ, ஒரு தன்னுடைய கணவனிடத்தில் எந்தெந்த கடமையான விஷயங்களை எல்லாம் ஒரு பெண் செய்யணுமோ அதையெல்லாம் ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கு முன்னாலும் ஒரு பெண் செய்தால் அவளுக்கான பெயர் என்ன? நான் வந்து கடுமையாக பேசுறேன்னு நினைக்க வேணாம். ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகள் அடுத்தடுத்த ஹதீஸ் வருது, சரிங்களா? ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் தன்னை எப்படி அலங்காரப்படுத்திக் கொள்ளணுமோ, தன்னுடைய அழகுகளை எப்படி காட்டணுமோ, எப்படி வெளிப்படுத்தணுமோ அந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பெண் ஒரு ஆணுக்கு முன்னால், அதாவது கணவன் அல்லாத மற்ற ஆணுக்கு முன்னால் வீட்டை விட்டு வெளியே போகும்போது செஞ்சான்னா அவளுக்கான பேர் என்ன? இந்த கல்யாணத்துக்கு சொல்லி போகக்கூடிய நிலைகள் எல்லாம் பெரிய பெரிய பொம்பளை, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு பொம்பளைங்க எல்லாம் எப்படி இப்படி நடக்குது? எங்கிருந்து வந்துச்சு இது? உங்களுடைய ஃபித்ரா என்னாச்சு? ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான அந்த வெக்கம் எங்க போச்சு உங்கள்கிட்ட? மார்க்கம் அல் ஹயா லா யாத்தி இல்லா பிஹைர், வெட்கம் என்பது நலமை தவிர வேற எதையும் கொண்டு வராது. வெட்கத்தோட இருங்க. எல்லா நபிமார்களும் தங்களுடைய சமுதாயத்துக்கு சொன்ன ஒரு விஷயம், நீங்க வெட்கம் மட்டும் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க என்ன வேணா செஞ்சுக்கிறீங்க, அந்த வெட்கத்தோட நீங்க ஒழுங்கா இருந்துக்கிறீங்க என்று ஒவ்வொரு நபிமாரும் தன்னுடைய சமுதாயத்திற்கு சொன்ன உபதேசங்களை பாக்குறோம். ஒரு ஆணுக்கே மார்க்க வெட்கப்பட சொல்லுது, வெட்கத்தோட இரு. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அறையில் மணப்பெண் வெட்கப்படுவது போல் வெட்கத்தோடு இருப்பார்கள். உங்களிடத்துல எங்க போச்சு அந்த வெட்கம்? ஒரு ஆண் கடந்து போறான்னு தெரியுது, பக்கத்துல அவன் போறான்னு தெரியுது, நறுமணம் பூசி இருக்கும். நம்முடைய ஆடையை நம்முடைய ஆடையை மறைக்கக்கூடிய விதத்துல நம்மகிட்ட ஹிஜாப் இல்லை, மற்ற மற்ற கேவலமான விஷயங்கள் எல்லாம் நம்மள்ட்ட இருக்கு. எப்படி உங்களால் இது முடியுது? எப்படி இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும், இது யோசிக்கணும். நான் என்ன நிலைமையில இருக்கேன், மார்க்கம் எனக்கு என்னென்ன விஷயங்களை சொல்லி இருக்கு, இது என்ன கா என்ன பிரச்சனை, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் பாட்டு போறேன், நான் எந்த தப்பும் செய்யலையே, நான் எந்த தப்பும் நான் செய்யல, நான் பாட்டு போறேன், நான் என்னுடைய தேவைகளுக்கு முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ உங்க வீட்டுல இருந்து தெற்கு தெருல இருந்து வடக்கு தெருக்கு போய்கிட்டு வர்றதுக்குள்ள ரெண்டாயிரம் ஆண்களை நீங்கள் நாசப்படுத்துவீங்க. அவ்வளவு ஆண்களை உள்ளத்துல கேவலமான தவறான பார்வை, தவறான சிந்தனை. அவன் ஒரு ஒழுக்கமான ஒரு பையனா இருப்பான், நல்லபடியா இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பையனா இருப்பான், நல்லபடியா இருக்கணும், ஆஹ் நம்மளுக்கு மார்க்கம் ஹதீஸ் குரான் ஹதீஸ் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு, ஒழுக்கமா இருக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் வரக்கூடாது இப்படின்னு தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய பையன்ட்ட இப்படி ஒரு பெண் கடந்து போனான்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அவன் அவனுக்கு இயற்கையில அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்க அந்த சிந்தனையை நீங்க இதை யோசிக்கணும். ஒரு ஆண் அப்படின்னா அவனுக்கு இயற்கையில அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னை அவன் பார்ப்பது. என்ன நான் கடந்து போனேன் அப்படின்னா என்னை நான் போகும்போது அவன் பார்ப்பது என்பது அந்த ஆணுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய சோதனை. அந்த சோதனையை நீங்க அவனுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யணுமா, கூட்டி விட பார்க்கணுமா?
அவனுக்கு நீங்க குறைச்சு விட, அதுக்கு அவனை பாதுகாக்க நீங்க முயற்சி எடுக்கணுமா அல்லது கூட்டி விட பார்க்கணுமா? இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க கண்டிப்பான முறையில சிந்திக்கணும், யோசிக்கணும். இந்த மாதிரி வீட்டை விட்டு தேவையில்லாம வெளியே சுத்துற வேலை என்னவெல்லாம் இருக்குதோ அதை எல்லாம் விட்டு ஒழிச்சு நம்ம திருந்தாத வர சொர்க்கம், இந்த மறுமையிலுடைய நிம்மதியான வாழ்க்கை, இதுலெல்லாம் முழுமையான நம்பிக்கை நம்மளால வைக்க முடியாது. கபருடைய வேதனை, நரகத்துடைய வேதனை, இதையெல்லாம் நல்ல முறையில விளங்கிக்கிறீங்க. இந்த வேதனைகளை எல்லாம் பயந்து கொள்ளுங்கள் ஒரு பெண்ணாக. ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மிடத்துல வரும்போது அப்படிங்கும்போது மிக பா அதல பாதாளத்துல நம்முடைய செயல்கள், நீங்க எந்த பெருசா எந்த பாவமும் செய்யலைன்னு உனக்கு தோணும். நான் எந்த பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னத்தை நான் செஞ்சு, நான் ஒண்ணுமே செய்யலையே என்று தோணும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் மிக பெருசு. நீங்கள் செய்யக்கூடிய வணக்கங்களிலேயே மிகச் சிறந்த வணக்கம் உங்களை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதுதான். உங்களை உங்களுடைய வீட்டுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்வதுதான் நீங்கள் செய்யக்கூடிய வணக்கங்களிலேயே மிகச்சிறந்த வணக்கம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். படிக்கக்கூடிய விஷயங்களை, கேட்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து ஆஹ் உணர்ந்து, என்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் என்ன, நான் இன்னைக்கு படிச்ச விஷயத்துல என்கிட்ட என்ன தவறுகள் இருக்கு என்பதை யோசிச்சு கொஞ்சம் திருத்தி கொண்டால் நாளை மறுமையில் நாம் வெற்றி பெறலாம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கேட்ட விஷயங்களை வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Mm-hmm.